இந்தியாவிலேயே ஓவியத்தில் PhD பட்டம் பெற்ற ஒரே நடிகர் நம்மளோட தமிழ் காமெடி நடிகர் பாண்டு தான். இவர் தான் அதிமுக கட்சியோட இரட்டை இலை சின்னத்தையும் வடிவமைத்தவர். தன்னுடைய ஓவியக்கலை மூலமாகவே சினிமா வாய்ப்பு பெற்று பல படங்களில் காமெடியனாக நம்ம சிரிக்க வச்சவர் தான் இவர். நடிகர் இடிச்சபுளி செல்வராஜ் மூலமாக எம்ஜிஆருக்கு பரிச்சயமான நடிகர் பாண்டு எம்ஜிஆர் படங்களை விதவிதமாக வரைஞ்சி எம்ஜிஆர் கிட்டேருந்து பாராட்டுக்களை வாங்குறாரு. இதுக்கப்புறம்தான் எம்ஜிஆர் பாண்டுவை திரைத்துறையில் அறிமுகம் செய்து வைக்கிறாரு. முதல்ல கேமியோ ரோல்கள்லையும் கூட்டத்தில் ஒருவராகவும் நடித்து வந்த இவர் பின்னாட்களில் பிரபல நகைச்சுவை நடிகராக வலம் வந்தார். முதன் முதலாக எம்ஜிஆரோட சிரித்து வாழ வேண்டும் படத்தில் சிறிய காட்சியில் பாண்டு தோன்றுறாரு. திமுகவிலிருந்து விலகிய எம்ஜிஆர் ஆரம்பத்தில் கருப்பு சிவப்பு கொடியும் நடுவில் தாமரை சின்னம் கொண்ட கொடியை வடிவமைக்க எண்ணினார். அதுக்கப்புறமா பாண்டு ஓவியத்தில் டாக்டர் பட்டம் பெற்றவர் அப்படின்னு தெரிஞ்சு கொண்ட எம்ஜிஆர் அவர்கிட்ட அந்த பொறுப்பை ஒப்படைச்சாரு. அவர் ஒரு பொது சின்னத்தை வரைஞ்சாரு. அதாவது கருப்பு சிவப்பு கொடியில் அண்ணா ஒற்றை விரலை நீட்டியபடி இருக்கக்கூடிய கட்சி கொடியை வடிவமைச்சு கொடுத்தாரு பாண்டு. அதுதான் அதிமுகவோட அதிகாரப்பூர்வமான கொடியாகவும் மாறிச்சுது. ஒரு நாள் எம்ஜிஆர் பாண்டு அழைத்து இரட்டை இலையை சின்னமாக யோசிச்சிருக்கோம், வரைஞ்சி கொடு அப்படின்னு சொல்கிறாரு. நரம்புகளோட கூடிய இரட்டை இலை சின்னத்தை பாண்டு வரைஞ்சி கொடுத்தாரு. அதுதான் பின்னாட்களில் எல்லாரோட மனத்திலையும் பதியும் ஒரு சின்னமாக மாறிடுச்சு. அதுக்கப்புறமா ஒரு நாள் எம்ஜிஆர் படத்தோட போஸ்டர்கள் பேனர்கள் வைக்க முடியாத நிலை வந்தபோது பாண்டு தான் ஒரு புதிய விளம்பர உத்தியை வடிவமைத்தார். வீடுதோறும் சிறிய அளவிலான டோர் ஸ்லிப் அப்படிங்கிற போஸ்டரை அவர் உருவாக்கினார். கலையில் போற்ற வேண்டிய ஒருவராக இருந்த பாண்டு இந்தியாவில் ஓவியத்தில் PhD பட்டம் பெற்ற ஒரே நடிகர் அப்படிங்கிற பெருமையை சேர்த்தார். இன்னைக்கு வரைக்கும் யாருமே இந்த பட்டத்தை பெறலை. இத்தனை பெருமைக்குரிய வேலைகளை செய்தாலுமே திரைக்கு முன்னாடி தன்னோட மக்களை சிரிக்க வைக்கணும் அப்படிங்கிறதுக்காக ஒரு கோமாளியாக தன்னை வடிவமைச்சு கொண்டவர் தான் நடிகர் பாண்டு. உங்களுக்கு இவரை பிடிக்கும் அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிடுங்க. நன்றி.